கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 4 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கேரள மாநில வயநாட்டு தொகுதியில் இந்த முறை மீண்டும் போட்டியிடுகிறார் Congress கட்சியின் முக்கிய தலைவரான Rahul Gandhi. இந்நிலையில் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக இன்று புதன்கிழமை கேரள மாநிலத்திற்கு வருகை தந்துள்ள Rahul Gandhi வேட்புமனு தாக்கல் செய்ய சாலையில் பேரணியாக சென்றார். கேரளத்தின் முப்பைக்காடு என்ற கிராமத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் வந்திறங்கிய ராகுல் கல்பட்டா வரை சாலை மார்க்கமாக பயணித்தார். இதனிடையே தங்கை பிரியங்கா காந்தி மற்றும் உள்ளூர் Congress தலைவர்களுடன் Rahul Gandhi ரோட் ஷோவிலும் கலந்து கொண்டார். இந்நிலையில் ராகுலை வரவேற்கவும் அவரது வெற்றிக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கவும் ஏராளமான கேரள மக்கள் வெள்ளமென திரண்டு வந்து சாலையின் இருபுறங்களிலும் குவிந்துள்ளனர். கடந்த தேர்தலில் 10,92,197 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற ராகுலுக்கு வயநாட்டில் இந்த முறையும் மக்கள் அமோக ஆதரவு தெரிவித்து வருவது கேரள மாநில பாஜகவுக்கு தோல்வியை உறுதி செய்வதாக அமைந்துள்ளது.